ஈவினிங்கில் ஸ்நாக்ஸுக்கு மழை காலத்தில் இந்த மாதிரி பஜ்ஜி பண்ணி சாப்பிட்டு பாருங்கங்க. மிளகா பஜ்ஜி. மிளகா பஜ்ஜி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். மிளகா வந்து அரை கிலோ வாங்கியிருக்கேன். இதை ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். காம்போட கட் பண்ணி எடுக்கணுங்க. காம்போட கட் பண்ணி எடுத்திங்கன்னா முக்கி போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். விதைய பூரா எடுத்துகிட்டு நம்ம அப்படியே முக்கி போடணுங்க. இப்போ எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கிடலாம். இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணுங்கள். காம்பையும் சேர்த்து கட் பண்ணுங்கள். கட் பண்ணிங்கன்னா ஈஸியாக வந்துடும் உங்களுக்கு. விதை எடுக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்குங்க. முழுசாக போடுறதுனால நீங்கள் முழுசாக அப்படியே போட்டுக்கோங்க, அதுவும் நல்லாயிருக்கும். அது இல்லைன்னா இந்த மாதிரி காம்பு பக்கத்துலேருந்து நம்ம கட் பண்ணி எடுத்தாலும் ரெண்டாக வந்துடும். கையில் கொஞ்சம் எண்ணெய் தடவிக்கங்க. கை காந்தில் எடுத்துடாமல் நீங்கள் மிளகால கை வைக்கும்போது கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. விதையெல்லாம் படும்போது கொஞ்சம் காந்தல் எடுக்குங்க கையில் வச்சு பண்ணும்போது. அதனால் பார்த்து பண்ணுங்கள். எண்ணெய் தடவுனீங்கன்னா காந்தல் இருக்காது. இப்போ எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்தாச்சு. பச்சை மாவுங்க, பச்சை மாவு தான் வாங்கியிருக்கேன், ரெடிமேடு மாவு. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடலாம். கொஞ்சம் திக்காக கரைக்கணும். திக்காக கரைச்சா தான் நமக்கு மிளகால வந்து மாவு ஒட்டுங்க. அதனால் இந்த மாதிரி திக்காக கரைச்சிக்கோங்க. இட்லி மாவு பதத்துக்கு கரைக்கணும். இட்லி மாவு பதத்துக்கு கரைச்சிங்கன்னா முக்கி போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். கரைச்சி எடுத்தாச்சு. இந்த மாதிரி பதத்துக்கு எடுத்துக்கணுங்க. லைட்டாக மாவு முக்குனா போதும். ரொம்ப மாவு முக்குனா மொந்து மொந்துட்டு இருக்கும். அதனால் லைட்டாக நான் முக்கி போட்டிருக்கேன். இப்போ நம்ம முக்கி எண்ணெயில் போட்டு எடுத்துக்கலாம். ஒரு சைடு வெந்துருச்சு, நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இங்கே இதுக்கு பதில் கடலை மாவு, அரிசி மாவு, பெருங்காயத்தூள், பெப்பர் பொடி, வரமிளகாத்தூள் எல்லாம் ஆட் பண்ணியும் போடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் போட்டு ரெடிமேடு மசாலாவையும் போட்டு எடுக்கலாங்க. இப்போ நல்லா வெந்துருச்சு, நம்ம எடுத்துக்கலாம். டீயோட வச்சு சாப்பிட்றதுக்கு அட்டகாசமாக இருக்கும் டேஸ்ட்டு. இந்த மாதிரி எல்லாத்தையும் பண்ணி எடுத்துக்கோங்க. டீயோட வச்சு சாப்பிட்றதுக்கு அட்டகாசமாக இருக்குங்க. ஸ்டவ்வோடு சமைக்கும்போது அன்போடு சமைக்கணுங்க. அன்போடு சமைச்சிங்கன்னா சுமாராக இருக்க பஜ்ஜி கூட சூப்பராக இருக்குங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மீண்டும் ரெசிபியில் சந்திப்போம். பாய்.